அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சய தகவலை பதிவிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் ஒரு நண்பர் அவர் என்ன கேட்குறாருன்னா, சார் நான் வந்து ஒரு சாதாரண ஆளாக இருக்கிறேன், சரிங்களா? நாங்கள் பிழைக்கிறதுக்காக ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு இடம்பெயர்ந்து வந்து ரொம்ப காலம் ஆச்சு. அப்படி இருக்கிறப்ப என்னுடைய தாய் வீட்டு வழியில் ஒரு பரம்பரை சொத்து ஒன்று இருக்குது சார், சரிங்களா? எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க, எங்கள் அப்பாவும் இறந்துட்டாங்க. ஆனால் எங்களுடைய பெரியம்மை, எங்களுடைய சித்தி அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. பங்கு பாகம் பிரிக்க ரெடி ஆகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து என் மனைவியின் பெயரில் வந்து போய் கேளுங்கங்க, நம்மளுக்கு கொடுத்தா வேணான் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நான் போய் கேட்கும் பொழுது அது சம்பந்தமான அந்த இடம் சம்பந்தமான, சரிங்களா, ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு சில செலவுகளுக்கு பணம் தேவைப்படுது. இந்தந்த செலவுக்கு நீ பணம் கொடுத்தா அதை வந்து நம்ம வந்து அளந்து கலந்து பார்த்து எங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு இது தருவோம், ஆனால் நீ அதுக்கு முதல்ல முன்பணம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது பராமரிப்பு இல்லாமல் இருக்கிற ஒரு இடத்த சுத்தப்படுத்தி பராமரிப்பு பண்ணி அந்த இடத்த அளந்து பார்த்து செய்வதற்கு பணம் தேவைப்படுது. அப்படி நீ கொடுக்க ரெடியாக இருந்தால் நாங்கள் உனக்கு ஏதாவது தர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்மகிட்ட கேட்குறாங்க. அட்சலக்கண பத்ததி ஜோட முறையில் இன்றைக்கி நம்ம ஜாதகத்துக்கு அதுக்கு பிராப்தம் இருக்கா? இருந்ததுன்னா எங்கிட்ட கடன் வாங்கியாவது கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா நமக்கு கிடைக்காதுன்னு இருந்தால் தேவையில்லாத வேலை செய்யக்கூடாது அப்படின்னு அவர் கேட்டார். சரிங்க, அது நல்ல பாயிண்டாக இருந்தது. அதாவது ஒரு செலவு செலவழிப்பதற்கு முன்பாக நம்ம ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். அப்படி இருக்கிறப்ப பரம்பரை சொத்து அப்படின்னா எங்களுடைய ஆசிரியர் உயர்ந்த போடமுத்தையா இந்த ராகு அப்படிங்கிற தந்தை வழி, கேது அப்படிங்கிற அந்த தாய் வழியை செக் பண்ணிக்கணும்பாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இவருடைய இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது நம்முடைய அட்சய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்னி வீட்டில் போகுது. பிறப்பின் லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ரிஷபம், சரிங்களா? முப்பத்தெட்டு வயசாகுது. அப்போனா இந்த லக்னாதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா புதன். அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால ஜாதகர் எல்லா விஷயத்துலையுமே மன அழுத்தமாக தான் இருப்பார், மாற்ற முடியாது, சரிங்களா? இப்போ இயங்குகின்ற நட்சத்திரம் யார் அப்படின்னா உத்தரம் நாலு, நம்ம சூரிய மகாதேவர். அவர் எங்கன்னா ஒன்பதாம் இடம் அப்படின்னு இருக்காரு. அதாவது விரையாதிபதி பன்னிரெண்டு அப்படிங்கிற விரையாதிபதி ஒன்பது அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க, சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா நான்கு அப்படிங்கிற சொத்து சுகம், இதற்கு ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா நம்மளுடைய குரு பகவான். இவர் ஏழாம் இடம் அப்படிங்கிற இடத்துல நல்ல இடத்துல இருக்கிறார். அப்படின்னா உங்களுக்கு வந்து சொத்துக்கள் உண்டா அப்படின்னா உண்டு, சரிங்களா? ஆனால் அந்த சொத்துக்கள் சார்ந்த மன அழுத்தம் வந்து உண்டு. ஏன்னா லக்னத்தில் கேது பகவான் வீட்டு இருப்பதனால நம்மளுக்கு இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து சொத்துக்கள் சார்ந்த அழுத்தங்கள் வந்து உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா இப்போ உத்திரம் நான்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து நல்ல காலங்கள், சொத்துக்கள் வாங்குவதற்கான காலங்களாக இருப்பதனாலையும், நான்காம் அதிபதி ஏழாம் வீட்டில் வீட்டிருப்பதனாலையும், அதுவும் நல்ல ஸ்தானம் அப்படிங்கிறனாலையும், கூடவே ராகு பகவான் வீட்டிருப்பதனாலையும் நமக்கு வந்து சொத்துக்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும், நம்முடைய கேது பகவான் நின்ற சாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அஸ்தம் அப்படிங்கிற சந்திரன் சாரம் அப்படிங்கிறதும், சரிங்களா? அப்போனா இவங்களுக்கு கிடைப்பதற்கான காலங்கள் உண்டு அப்படிங்கிறதும், இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் அப்படிங்கிற கேது அப்படின்னா நம்ம தாய் வழி சொத்துன்னு சொன்னோம். சரிங்களா? இப்போ கோச்சாரத்தில் கேது எங்கே இருக்காரு? இங்கே போய்கிட்டு இருக்காரு. சரிங்களா? அவர் வந்து அஸ்தம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் போய்கிட்டு இருக்காரு. சரிங்களா? ராகு எங்கே போகிறாரு? உத்திரட்டாதி நாலில் போய்கிட்டு இருக்காரு. சரிங்களா? அப்போனா இவர் வந்து அஸ்தம் ரெண்டில் போகிறாருன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஒரு நிமிஷம். ரேவதி நாலு, ரேவதி மூணு, ரேவதி ரெண்டு, ரேவதி ஒன்று, உத்திரட்டாதி நாலு. சரிங்களா? இங்கே வர்றப்ப சித்திரை ரெண்டு, சித்திரை ஒன்று, அஸ்தம் நாலு, அஸ்தம் மூணு, அஸ்தம் ரெண்டு. ஆ கரெக்டு தான். சரிங்களா? அப்புறம் இவர் வந்து உத்திரட்டாதி நாலில் போகிறாரு, அவங்க அஸ்தம் ரெண்டில் போகிறாங்க. சரிங்களா? அப்போனா அஸ்தம் ரெண்டில் இருந்து திரும்ப வந்து அஸ்தம் ஒன்றுக்கு வருவார். திரும்ப எங்கே போவார்? அப்படியே ரிவர்ஸில் வர்ற டைப்பு கேது பகவான் அப்படின்னால திரும்ப உத்தரம் நாலு அப்படிங்கிறதுக்கு வருவாங்க. இப்படி மாறி மாறி இயங்கி வரும் பொழுது இந்த ஜாதகருக்கு கூடிய விரைவில் இன்னொரு மூன்று நான்கு மாதங்களில் கோச்சார கேதுவின் இயக்கத்தின் காரணமாக இவருக்கு தாய் வழி சொத்துக்கள் கிடைக்க பிராப்தம் இருக்குது அப்படிங்கிறது ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. சரிங்களா? அப்படி இருப்பதனாலையும் இவருக்கு இந்த உத்தரம் நாலு அப்படிங்கிற முடிஞ்சதுக்கப்புறம் சந்திரன் தான் இயக்கணும், அஸ்தம்னு இயக்கணும். அவர் யாருன்னா பதினொன்றாம் அதிபதி, அவர் வந்து ரெண்டு அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போனா மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கணும் அப்படிங்கிறனாலையும், தன் மனதுக்கு பிடித்த செயல்கள் நடக்கணும் அப்படிங்கிறனாலையும் இவருக்கு வந்து சொத்து கிடைப்பதற்கான உகந்த காலமாக நம்மளுடைய கோச்சார கேது கொண்டு போய்கிட்டு இருக்காருங்கிறது உணர்த்தணும். சரிங்களா? அப்போனா சொத்துக்கள் கிடைக்கும் அப்படிங்கிறனால அது சார்ந்த விரைய செலவு நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதையும், விரையாதிபதியாக இருக்கிற பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கிற நம்ம சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறனால நாம் செய்கின்ற அனைத்து விரயங்களும் நம்மளுக்கு பாக்கியமாகவே கிடைக்கும் அப்படிங்கிறனாலையும் செய்யுங்கன்னு சொன்னோம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை எங்களது அட்சலக்கண பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறதையும் இதை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கு நன்றி சொல்கிறோம். சரிங்களா? மூத்த குருமாருக்கு நன்றி சொல்கிறோம். நம்மளோட சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.